விவசாய நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் பெரம்பலூர், அரியலூர், திருச்சி இந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய அந்த எப்படி சொல்கிறது, திருச்சியிலேருந்து பெரம்பலூர் இந்த ஏரியாக்கள் சரௌண்டிங்லாம் இருக்கு இல்லையா, நீங்கள் போடக்கூடிய வீடியோவில் சொல்லக்கூடிய ஈல்டெல்லாம் எங்களால் எடுக்க முடியலன்னு சொல்லக்கூடிய விவசாயிகளாக இருக்கு இல்லையா, அவங்க எது மாதிரியான ஒரு வெரைட்டிஸ் வந்து பயன்படுத்தலாம், எப்படி அதிகப்படியான ஈல்டு எடுக்கிறது அப்படிங்கிறத அந்த வீடியோ. உங்களுக்கான வெரைட்டிஸ் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். ஒரு நாலஞ்சு நண்பர்கள் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்டிருந்தாங்க, வாட்ஸ்அப்லேயும் கேட்டிருந்தாங்க, எங்கள் பெரம்பலூர் டிஸ்ட்ரிக்ட் மட்டும் தனியாக ஒரு வீடியோ கொஞ்சம் போடுங்க, நீங்கள் சொல்கிற ஈல்டு உங்கள் ஏரியாக்களில் வருது, விவசாயிகள் ரிசர்ச் பார்த்தா தெரியுது, பட் எங்கள் ஏரியாக்கள்லாம் அந்த ஈல்டு எடுக்க முடியல, எங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு வெரைட்டிஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத போடுங்கன்றாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இது. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் ஏரியாக்களில் இருக்கக்கூடிய உங்களை மாரியே ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணக்கூடிய விவசாய நண்பர்களுக்கு இந்த வீடியோவை அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். ஓகே, வீடியோக்குள்ளே வரலாம். அதில் முதல் என்ன இருக்குது அப்படின்னா என்கே தான். இந்த ஈல்டு எங்களால் எடுக்க முடியல, மானாவாரி வானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லக்கூடிய எல்லாருக்கும் இதுதான். ஏன்னா அந்த ஏரியாக்களில் இருக்கக்கூடிய மண்ணோட தன்மை அப்படிங்கிறது வேறு இல்லையா. ஸோ அப்படிங்கிறப்ப எழுபத்தி மூணு இருபத்தெட்டு என்கேவில் அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ட்ரை பண்ணலாம். நான் ஏன் எழுபத்தி மூணு இருபத்தெட்டு உங்களை ட்ரை பண்ணேன்னு சொல்கிறேன் அப்படின்னா, எழுபத்தி மூணு இருபத்தெட்டு காய்ச்சல் நல்லாவே தாங்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ஓகேங்களா, காய்ச்சல் தாங்கக்கூடியது, ஈல்டுமே வரும். ஈல்டுமே வந்து பார்த்திங்கன்னா முப்பது மூட்டை அப்படிங்கிறது கேரண்டி ஏக்கருக்கு. ஓகேங்களா, எவ்வளோ இதானாலும் முப்பது மூட்டை அப்படிங்கிறது கேரண்டி. ரொம்ப காய்ச்சல் ஹெவிப்பா சமாளிக்க முடியல அப்படிங்கிறப்ப இருபத்தஞ்சு மூட்டை அப்படிங்கிறது கேரண்டி. உங்களுக்கு எந்த வகையிலையும் நஷ்டம் அப்படிங்கிறத கொடுத்துறாது. ஓகேவா, அதற்கு அடுத்தபடியாக வந்து அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ். இந்த அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ் என்னன்னா கிட்டத்தட்ட எழுபத்தி மூணு இருபத்தெட்டு மாதிரியே தான் ஒரு மூணு மூட்டை நாலு மூட்டை கொஞ்சம் சேர்த்து கொடுக்கும். புழுவனுடைய தாக்கம் அப்படிங்கிறது கம்மியாக இருக்கும். அது வந்து அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ். அடுத்ததாக வந்து அறுபத்தெட்டு நாற்பது ப்ளஸ் கிடச்சா வாங்கி விட்டுங்க. இது வந்து எழுபத்தி மூணு இருபத்தெட்டும் இல்லாமல் அறுபத்தஞ்சு நாற்பது ப்ளஸ்ஸுமே இல்லாமல் சென்டர் பாயிண்ட்டாக வந்து நிற்கும். ஓகேங்களா, இதுவுமே ஈல்டு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். என்கேவில் தான் என்னை பொறுத்த வரைக்கும் மானாவாரி இதுமாரி பெரம்பலூர் இந்த ஏரியாக்களுக்கு அப்படின்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சொல்கிறது என்கே தான் சொல்லுவேன். அதற்கு பிறகு அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது நம்ம வந்து டாட்டா சொல்லலாம். டாட்டாவில் தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சு சொல்லலாம், எயிட் டூ டபுள் ஃபைவ் சொல்லலாம், நைன் ட்ரிபிள் த்ரீ. இந்த மூணு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஈல்டுங்கிறது குடிக்கும். அவங்க சொல்கிறது வந்து முப்பது மூட்டை கேரண்டி அப்படிங்கிறாங்க. நம்மளும் அதே முப்பது மூட்டை கேரண்டி அப்படின்னு சொல்லுவோம். விவசாயிகள் ஊன்னவங்களும் முப்பது மூட்டை அப்படிங்கிறது கேரண்டியாக தான் சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். தொண்ணூற்றி மூணு ஐம்பத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் நம்ம ஏரியாக்கள் யூஸ் பண்ணியிருக்கோம். சீசனுக்கு வந்து நாற்பது மூட்டை அப்படிங்கிறது கொடுத்துருக்கு, நாற்பது நாற்பத்தி ரெண்டு மூட்டைங்கிறது கொடுத்துருக்கு. ஸோ உங்கள் ஏரியா வரும்போது ஒரு முப்பது மூட்டையாவது அட்லீஸ்ட் கொடுக்கும் எனக்கு தெரிஞ்சு. ஓகேங்களா, ஏன்னா நீங்களாம் வந்து இருபது மூட்டை அடித்தேன் பதினெட்டு மூட்டை அடிச்சங்கும் போதே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக முப்பது மூட்டை கொடுக்கக்கூடிய வெரைட்டிஸ் தான். கரெக்டாக நீங்கள் மெயின்டைன் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் முப்பது மூட்டை அப்படிங்கிறது ஈல்டு கண்டிப்பாக கிடைக்கும்.
ஸோ இந்த லிஸ்ட்டில் அடுத்ததாக நம்ம எந்த கம்பெனி பார்க்க போகிறோம் அப்படின்னா mahyco. மைக்கோவை பொறுத்த வரைக்கும் நாற்பது அறுபது தான், வேறு எதையும் நம்ம சொல்ல முடியாது. நாற்பது அறுபது மட்டும் ஊனுங்க, நாற்பது அறுபத்தஞ்சு ஊனாதீங்க. உங்களுக்கு தண்ணி பிரச்சனை இல்லை, எனக்கெல்லாம் ஈல்டெல்லாம் பக்காவாக வரும் அப்படிங்கிறவங்க நாற்பது அறுபத்தஞ்சு போங்க. தண்ணீர் பிரச்சனை, நான் இது வரைக்கும் இருபது மூட்டையை தாண்டலை அப்படிங்கிறப்பவங்களாம் வந்து நாற்பது அறுபது நீட்டாக ஊனுங்க, உங்களுக்கு ஈல்டு அப்படிங்கிறது நீட்டாக எடுத்து கொடுக்கும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அட்வான்டாவில் வந்து பார்த்திங்கன்னா எழுநூற்றி நாற்பத்தி ஒன்று. ஓகேங்களா? அட்வான்டாவில் எழுநூற்றி நாற்பத்தொன்று நீங்கள் நீட்டாக ஊனலாம், ஈல்டு அப்படிங்கிறது நல்லாவே எடுத்து கொடுக்கும். அதற்கப்புறம் நைன் டபுள் ஒன் த்ரீ டீகல்பில் நைன் ஒன் டபுள் த்ரீ நினைக்கிறேன். ஓகேங்களா? அது யூஸ் பண்ணலாம். அதேமாதிரியே விஎன்ஆரில் வந்து நாற்பத்தி மூணு நாற்பத்தி மூணு அப்படிங்கிற வெரைட்டி இருக்குது, அது நீங்கள் யூஸ் பண்ணலாம். சிபியை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி பதினெட்டு அப்படிங்கிற வெரைட்டி இருக்குது, அது பயன்படுத்தலாம். அக்ரி சீட்ஸை பொறுத்த வரைக்கும் நைன் ஒன் நைன் சிக்ஸ் இருக்குது இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா மார்ச் டு செப்டம்பர் சீசனில் நீங்கள் நீட்டாக யூஸ் பண்ணலாம், பிரச்சனை கிடையாது. ஓகேங்களா? அந்த டைமில் ஊனி ஹார்வெஸ்ட் அப்படிங்கிறது நடந்துடணும். அதாவது மே மந்த் வந்து பார்த்திங்கன்னா வெயிலுக்கு சூட் ஆகிறது தான் நைன் ஒன் நைன் சிக்ஸ். அதையே நீங்களும் ட்ரை பண்ணலாம். மழை வந்தாலும் பார்த்துக்கலாம், வரலாலும் நீங்கள் பார்த்துக்கலாம் இல்லையா? ஸோ அதனால் அதையவே நீங்கள் ட்ரை பண்ணி கூட பார்க்கலாம். அடுத்தது கேஎம்ஹெச் எயிட் ட்ரிபிள் த்ரீ நீங்கள் பயன்படுத்தலாம். ஜியா சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஜியா ஹண்ட்ரட் அப்படிங்கிறத பயன்படுத்தலாம். ஆடி சீடை பொறுத்த வரைக்கும் டபுள் ஃபோர் டபுள் ஃபைவ் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்தலாம். ஒரு நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய வெரைட்டிஸ் இது எல்லாமே. ஏன்னா இந்த பெரம்பலூர், அரியலூர் இவங்களுக்கு மட்டுமே வந்து பார்த்திங்கன்னா தனிப்பட்ட முறையில் வீடியோ போட்டிருக்கோம். எந்த அளவுக்கு இது ஒர்க் அவுட் ஆகும் என்னன்னு தெரியல. ஏன்னா நான் ஓவராலாக அந்தந்த கம்பெனிலையும் ஒரு ரெண்டு வெரைட்டி மூணு வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா ஆட் பண்ணி நான் சொல்லியிருக்கேன். ஓகேங்களா? இது இப்போ நம்ம ஏரியாக்கள் நீர்ப்பாசனம் பிரச்சனை இல்லை அப்படிங்கிற ஏரியாக்களில் பிரச்சனை கிடையாது. ஏன்னா இது வரைக்கும் இருபது மூட்டை தாயாக எடுத்திருக்கேன் அப்படிங்கிறப்ப நம்ம கொஞ்சம் சஜஸ்ட் பண்ணி சொல்கிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இல்லை அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சு ஏதாச்சும் நான் இந்த வெரைட்டி நான் பயன்படுத்திருக்கேன், எனக்கு ஈல்டு கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத கீழே கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இல்லைப்பா நீங்கள் சொன்ன வெரைட்டி எதுவுமே என் ஏரியாவில் அவைலபிளாக இல்லை, இந்த வெரைட்டி தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷன்லையோ அல்லது நம்ம வாட்ஸ்அப் குரூப்லேயோ நீங்கள் மெசேஜ் போட்டிங்க அப்படின்னா நம்ம கிராமத்தானில் ஃபாலோவர்ஸாக சப்ஸ்கிரைபர்ஸாக இருக்கக்கூடிய நண்பர்கள் உங்களுக்கு ஒரு நல்ல வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா நீட்டாக சஜஷன் பண்ணுவாங்க. இந்த வெரைட்டி நீங்கள் ஊனுங்க நண்பா நல்லாயிருக்கும்னு சொல்லி நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து சஜஷன் பண்ணுவாங்க. ஏன்னா நம்ம இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைபர்ஸ்லாம் சாதாரண ஆள் கிடையாது, நம்மளோட ரிசர்ச் ஒர்க் பார்க்கக்கூடியவங்க. என்ன அவங்க வீடியோ எடுத்து போடுறது லெவலில் தான், மற்றபடி அவங்களாம் வேறு லெவலில் இருக்காங்க. ஓகே, ஸோ அந்த ஒரு விஷயத்தை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த பெரம்பலூர், அரியலூர் இந்த ஏரியாக்கள்லேயே என்கிட்ட சொட்டு நீர் இருக்குப்பா, நான் ஒரு மோதி மோதி பார்க்கலாம்னு நினைக்கிறேன் அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து என்ன வெரைட்டிஸ் பண்ணலாம் அப்படின்னா அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சொட்டு நீர் இருக்குது அப்படிங்கிறப்ப அறுபத்தாறு அறுபத்தெட்டு ப்ளஸ்ஸும் ட்ரை பண்ணலாம், அறுபத்தெட்டு ஜீரோ ரெண்டு ப்ளஸ்ஸுமே ட்ரை பண்ணலாம். மைக்கோவில் வந்து நாற்பது அறுபத்தி நாலு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், அறுபத்தஞ்சை விட அறுபத்தி நாலு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். டாட்டாவை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஓகேங்களா? தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு ட்ரிப் இருக்குது நான் மோதிரம் அப்படிங்கிறவங்க தொண்ணூற்றி மூணு எழுபத்தஞ்சு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அட்வான்டாவை பொறுத்த வரைக்கும் எழுநூற்றி ஐம்பத்தொன்று லைட்டே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ட்ரை பண்ணலாம்.
எதுக்கு வீடியோ கட் பண்ணி கட் பண்ணி போகிறோன்னா, ஸ்கூல் பஸ்ஸஸ் போகுது, அது ஒரு எரெக்ஷன் ஆகுது. கூடவே வந்து பார்த்திங்கன்னா இந்த காய் விற்றுக்கிட்டு நம்ம விவசாய நண்பர்கள்லாம் ஆட்டோவில் போயிட்டு வந்துட்டு இருக்காங்க, அது ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகுது. இதெல்லாம் நம்ம வீடியோவை போட்டோம்னா திட்டுவீங்க நீங்கள், அதனால தான் அதை பாஸ் பண்ணி பாஸ் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஓகே, டீக்கல் போகிறப்ப நைன் ஒன் டபுள் த்ரீ நீங்கள் பயன்படுத்துங்க. விஎன்ஆரில் பொறுத்த வரைக்கும் ஃபோர் டபுள் ஃபைவ் ஜீரோ அது ட்ரை பண்ணி பார்க்கலாம். அது வந்து அவங்களுக்கு ஹை ஈல்டு வெரைட்டிஸ், மீடியமான தண்ணி இருந்தால் போதும் அப்படிங்கிறாங்க. சிபியை பொறுத்த வரைக்கும் எட்நூற்றி ஐம்பத்தி எட்டு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அதாவது ட்ரிப்பில் தண்ணி என்னால் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற நண்பர்கள் இதை ட்ரை பண்ணுங்கள். அதேமாதிரி அக்ரி சீட்ஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து டைசனுமே கூட ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஹை ஈல்டு வெரைட்டி தான் டைசன், அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். காவேரியை பொறுத்த வரைக்கும் ட்ரோனா, ட்ரோனான்னு சொல்லுவாங்க, டிஆர்ஓஎன் ஏ, அவங்க ட்ரோனான்னு சொல்லுவாங்க, அதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம், ஈல்டு நல்லாயிருக்கும். ஜியா எம்ப்ரியாய்ட் சீட்ஸை பொறுத்த வரைக்கும் Zia five hundred, Zia R X hundred நீங்கள் ட்ரை பண்ணலாம், ஈல்டு நல்லாவே இருக்கும். உங்களால் இதெல்லாம் சமாளிக்க முடியும் அப்படிங்கிற பட்சத்தில். கூடவே மானாவாரியில் இந்த ஏரியாக்களில், அந்த பெரம்பலூர் இந்த ஏரியாக்களில் நீங்கள் பண்ணக்கூடிய தவறுகள் என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது, நான் அந்த பக்கம் கோயிலுக்கு போயிட்டு வருவேன். அந்த டைமில் நான் பார்க்கும் பொழுது களைகள் மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது சுத்தமாக இல்லை. ஓகேங்களா? களை வந்து பார்த்திங்கன்னா சுத்தமாக நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதை சரியாக மெயின்டைன் பண்ணுறது கிடையாது. அதே மாதிரியே புழு மருந்து டைமிங்கில் அடிக்கிறது அப்படிங்கிறது கிடையாது. நான் போயிட்டு வந்ததை வச்சு நான் பார்த்த வரைக்கும் புழு மருந்து அப்படிங்கிறது டைமிங்கில் அடிக்கிறதே கிடையாது எந்த விவசாயிகளுமே. அது வந்து என்னுடைய அப்சர்வேஷனில் நான் சொல்கிறேன், என்னங்கிறது உங்களுக்கு தான் தெரியும். நான் பொறுத்த வரைக்கும் ஏன்னா புழு வந்து தட்டை ஃபுல்லாக சாப்பிட்டு தொங்குது, அது வரைக்குமே மருந்து மருந்து அடிச்சிருந்தால் கண்ட்ரோல் ஆகிருக்கும். மருந்து அடித்ததுக்கான எந்த ஒரு அறிகுறியுமே தெரியல அதில். ஸோ அந்தளவுக்கு மோசமாக மெயின்டெனன்ஸ் அப்படிங்கிறது இருக்குது. நீங்கள் வந்து கொஞ்சம் மெயின்டெனன்ஸை ப்ராப்பராக பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த முப்பது மூட்டை ஈல்டு அப்படிங்கிறத எடுத்துடலாம். நம்ம வீடியோவை கண்டினியூஸாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு தெரியும் எப்படி மெயின்டைன் பண்ணுறது என்ன அப்படிங்கிறத. நம்ம சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணி ப்ராப்பராக மெயின்டைன் பண்ண நண்பர்கள் எல்லாருமே முப்பது முப்பத்தஞ்சு மூட்டை, நாற்பது மூட்டை, நாற்பத்தஞ்சு மூட்டை வரைக்குமே எடுத்திருக்காங்க, ஹை ஈல்டில் எடுத்திருக்காங்க. நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணுங்கள், இன்னும் நிறைய விவசாயிகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் தெரிஞ்சுக்கிட்டோம் எப்படி ஹை ஈல்டுங்கிறத நம்ம கொண்டு வர முடியும் அப்படிங்கிறது. உங்களாலேயுமே இப்போ எங்களுக்கு நாற்பது நாற்பத்தி ரெண்டு மூட்டை எடுத்துகிட்டு வர முடியலனாலும் ஒரு முப்பத்தஞ்சு மூட்டை வரைக்கும் உங்களை புஷ்அப் பண்ணி கொண்டு வர முடியும் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் கமெண்ட் செக்ஷனில் இருக்குது, டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி.